வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அவனுக்குள் ஒருவன் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிகரெட்டை ஊதிக்கொண்டு வளையம் வளையமாக தலைக்கு மேலே வரும் கரும் புகையை ரசித்துக் கொண்டிருக்கிறான் மேஸ்திரி விநாயகம். எல்லை கல்லின் மேல் காலை வைத்து கொண்டு கூலி வேலை செய்பவர்களை கண்காணித்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறான் அவன். கட்டியிருக்கிற சார பலகையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு கொத்து கரண்டி சிமெண்ட் கலவையை தூக்கி போட்டு அதன் மேல் செங்கல்லை வைத்து அனாயாசமாக கட்டி கொண்டிருக்கிறான் முனுசாமி. ஏய் செங்கல், சீக்கிரம் கொண்டு போ. என்ன தழுக்கு நட போடுற? கலவையை சீக்கிரம் கொண்டு போ. அதட்டல் போடும் விநாயகத்தை பார்வையால் ஒரு வெட்டு வெட்டிவிட்டு கலவையை மண் வெட்டியால் அள்ளி பாண்டில் நிரப்பிக்கொண்டு முனுசாமியிடம் தருகிறாள் ஒரு இளசு. அவர்களை விரட்டி விரட்டி வேலை ஏவியபடியே வேலை சரியாயிருக்கிறதா என்று சுற்றி சுற்றி வந்து பார்க்கிறான் விநாயகம். சித்தாள்களும் அவன் பார்வையை அவன் ரசிப்பை கண்டும் காணாதது போல விலகி செல்கிறார்கள். மாலை வேலை முடிந்ததும் தினசரி கூலியை அவன் கொடுக்கையில் அந்த இளசுகளை வேண்டுமென்றே சீண்டுகையில் அவர்களும் பதிலுக்கு அழகு காட்டுகிறார்கள். இரட்டை அர்த்தம் பட அவனது கேலி பேச்சுக்களை பாமரத்தனத்தோடு ரசிக்கிறார்கள் அவர்கள். சில பெண்கள் அவனுடைய சபல புத்திக்கு தன்னை இரையாக்கிக் கொள்கிறார்கள். மேஸ்திரி, மேஸ்திரி ஐயா என்று நொடிக்கொரு தரம் சில பெண்கள் கூப்பிட்டு அவனுக்கு வலை விரிப்பதும் உண்டு. என்ன முனுசாமி, உன் சம்சாரம் ஏன் இன்னும் வேலைக்கு வரல? அதுக்கு நேத்து ராவுல இருந்து காய்ச்சலுங்க. விநாயகத்திடம் கொத்தனார் முனுசாமியும் அவன் சம்சாரம் வள்ளியும் நெருங்கி பழகிவிட்டார்கள். காரணம் இல்லாமல் விநாயகம் அவர்களோடு நெருங்கி பழகவில்லை. பச்சை பசுங்கிளியான முனுசாமியின் பெண்தான் விநாயகத்தின் குறியாக இருந்தது. கொத்தனாரை பார்க்கிற முறையில் அவன் குடிசைக்குள் அடிக்கடி விஜயம் செய்ய ஆரம்பித்திருந்தும் இன்னும் அவன் பெண்ணை முழுமையாக அவனால் பார்க்க முடியவில்லை. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது வள்ளியோடு பேசுகிற சாக்கில் அவன் குழந்தைகளுக்கு ஏதோ தின்பண்டங்கள் கொண்டு கொடுக்கிற சாக்கில் மணிக்கணக்கில் கயிற்று கட்டிலில் உட்கார்ந்திருந்தாலும் இலை மறைவு காய் மறைவாகத்தான் அந்த பெண்ணை அவனால் பார்க்க முடிந்தது. அன்று ஜல்லி கொட்டும் நாள். கான்ட்ராக்டர் தன்னுடைய சக்கர வண்டியில் வந்திருந்தார்.
வீட்டு சொந்தக்காரர்களும் அதிகாலையிலேயே வந்துவிட்டார்கள். எல்லா கூலி ஆட்களும் காலையிலேயே கஞ்சி குடித்துவிட்டு வந்திருந்தார்கள். நடுவில் நிறுத்தாமல் வேலை நடக்க வேண்டும். ஜல்லியும் சிமெண்டும் சேர்ந்த கலவையை அடிக்கப்பட்ட பலகையில் இடைவெளி விடாமல் கொட்டி கொண்டிருந்தார்கள். கலவை ஒருவர் கை மாற்றி ஒருவர் கையாக தாவி மேலே இருக்கிறவனின் கைகளுக்குள் தஞ்சம் அடைந்து கொண்டிருந்தது. அவர்களோடு விநாயகமும் கைகளை ஆட்டி ஆட்டி துரிதப்படுத்தி உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தான். அவனுடைய ஆர்வத்தில் சூரியன் மறைவதற்குள்ளே ஜல்லி கொட்டும் வேலை துரிதமாக நடந்து கான்ட்ராக்டருக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சார், நம்ம விநாயக தம்பினாலதான் கட்டடமே இவ்வளவு சீக்கிரம் கட்டி முடிச்சிருக்கு. அது வேலை வாங்குற சாமர்த்தியம் இதுக்கு முன்னால எங்கிட்ட வேலை செஞ்சவங்க கிட்ட கிடையாது. உங்க அதிர்ஷ்டம்தான் தம்பி மேற்பார்வையில நடக்கிறது. கான்ட்ராக்டரின் மனம் திறந்த பாராட்டை கேட்கும் போதும் வீட்டு சொந்தக்காரர் நன்றியோடு தன்னை பார்த்த போதும் ஏனோ கூசி குறுகினான் விநாயகம். அவர் நினைக்கிறாப்ல நான் அவ்வளவு நல்லவனா? தன்னுடைய வலையில் சிக்கிய பெண்களின் முகங்கள் தன்னை பரிதாபமாக பார்ப்பதை போல் ஒரு பிரம்மை. வீட்டு சொந்தக்காரர் கான்ட்ராக்டர் தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பிய போது அவன் மனம் முனுசாமியின் வீட்டை கணக்கு போடுகிறது. மேஸ்திரி ஐயா, இன்னி முச்சூடும் வெயில்ல காஞ்சாச்சு. அவ்வளவு தொலைவு உங்க ரூமுக்கு போக வேணாம். எங்க வீட்டுல என் மக ஆக்கி வச்ச சோத்தை தின்னுபிட்டு காத்தாட கயித்து கட்டில ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அவன் மனசு அறிந்தாற்போல் வள்ளி பேசியதும் மறுக்காமல் கூடவே அவர்கள் வீட்டுக்கு போகிறான். வள்ளி முனுசாமி உபசரிப்பில் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு விட்டு கயிற்று கட்டிலில் வந்து படுத்துக் கொள்கிறான். வெள்ளி நிலவும் நட்சத்திரங்களின் கண் சிமிட்டலும் சுகமாகத்தான் இருக்கிறது. சுருக்கு பையில் இருந்து வெற்றிலை சரகையும் புகையிலை காம்பையும் வாயில் அடக்கி குதப்பிக் கொண்டே அவனோடு ஏதேதோ விஷயம் பேசிக் கொண்டிருக்கிறாள் வள்ளி. எப்ப தூங்கினோம் என்ற விஷயமே தெரியாமல் அடித்து போட்டார் போல் தூங்கியே விடுகிறான் அவன். வள்ளி எழுப்பியதும் தான் எழுந்தான். அங்கே வந்ததற்கு வள்ளி மகளை ஆசை தீர பார்க்கவாவது செய்யலாம் என்ற நப்பாசையில் இரவு முச்சூடும் தங்கி இருந்தும் ஏனோ அவளை பார்க்காமல் பாழும் தூக்கம் அவன் ஆசையை கெடுத்து விட்டதே. விடியற்காலை வேளை வள்ளி கொடுத்த டீயை மாத்திரம் குடித்துவிட்டு தன்னுடைய அறைக்கு கிளம்பி போய் விடுகிறான் அவன். இந்த மாதிரி வகையாக தருணம் கிடைக்கிற சமயத்தில வள்ளிகிட்ட நாசுக்கா சம்மதம் வாங்கிட்டு கட்டிக்கிடணும். தள தளன்னு அவதான் எப்படி இருக்கா, தனக்கே சொந்தமாக்கிக்கிட்டா? வள்ளிக்கு மாத்திரம் தன்னை போல மாப்பிள்ளை கசக்குமோ? சந்தர்ப்பத்திற்காக அவன் மனம் வக்கரமாக வேலை செய்து கொண்டிருந்தது.
கட்டட வேலை பூர்த்தி அடைகிற தருவாயை நெருங்கிவிட்டது. மேஸ்திரி ஐயா, சாயங்காலம் வேலை முடிஞ்சதும் எங்க வீட்டுக்கு வாங்க ஐயா. அந்த தருதலை சிரிக்கி என் மகதாங்க, நீங்க வந்து அதுக்கு நல்ல புத்தி சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும். அவ மனசுல நினைச்சுட்டு இருக்கிற ஆளைத்தான் முடிக்கணும்னு முரண்டு பண்றா. நீங்க நல்லதா ரெண்டு வார்த்தை சொன்னா போதுங்க. வள்ளி அவனிடம் தனிமையில் வந்து முறையிடும் போது விநாயகத்திற்கு தான் ஆகாயத்திலே பறக்கிறாற் போல் பிரம்மை. வள்ளி மகள் தன்னைத்தான் மனசுல வச்சிருக்கா. ஆற போடாம சாயந்தரமே விஷயத்தை துரிதப்படுத்தணும். விநாயகத்திற்கு மகிழ்ச்சி தாங்கவே முடியவில்லை. முனுசாமி எங்கேயோ அவசரமாக கடைக்கு போய்விட்டான். சாயங்காலம் அவன் வந்து உட்கார்ந்தது முதல் வள்ளி மாத்திரம் ஒரு பாட்டம் தன் பெண்ணை பற்றிய மனக்குமுறலை அவனிடம் சொல்லி தீர்த்தாள். ஏ சரோசா, மேஸ்திரி ஐயாவை வந்து பாரு. ஏனோ உடலை வெட்கத்தினால் நெளித்து கொண்டு அவனுக்கு எதிரில் வந்து நின்று கொண்டிருந்தாள் அந்த பெண். விநாயகத்தின் மனசில் ஒரே உற்சாகம். அவன் அவளை நிமிர்ந்து பார்த்தபோது அவனை நேருக்கு நேர் பார்க்க அஞ்சியவளாய் தலை குனிந்து கொண்டு கால் பெருவிரலால் மணலில் கோலமிட்டு கொண்டிருந்தாள். ஏமா, அம்மா பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? அவங்க உனக்கு நல்லது செய்யத்தானே நினைக்கிறாங்க. வேண்டாததுக்கு நீ வீணா பிடிவாதம் பிடிக்கலாமா? கண்டிப்பான அவன் குரலை கேட்டு இவ்வளவு நேரமும் குனிந்திருந்தவள் விசுக்கென்று அவனை ஒரு தரம் ஏறிட்டு பார்த்தாள். அவள் கண்களில் இதுவரை இருந்த பயம் போய் ஒரு தீவிரம் தெரிந்தது. மேஸ்திரி ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேனுங்க. நான் சொல்ற வார்த்தையை காதுல வாங்கிண்டு அப்புறம் உங்க தீர்ப்ப சொல்லுங்க. முதல்ல எங்க சொந்தக்காரர் கடைக்கார அத்தானுக்கு பரிசம் போட்டு பேசிப்புட்டு இப்ப யாரோ ஒருத்தன் பணத்தோட சொந்தம்னுட்டு வந்து கட்டிக்கிட வந்த அதைத்தான் கட்டணுமாம். அம்மாவுக்கு இப்ப பணம்தான் பெருசா போச்சு. மனமும் சுத்தமா இருக்க வேணாமாங்க. கடைக்கார அத்தானை தவிர வேற யாருக்கும் கழுத்தை நீட்ட மாட்டேன்னு அம்மா கிட்ட கண்டிப்பா சொல்லிடுங்க. சரோஜா ரொம்ப ரோஷக்காரி. அப்பா அம்மா ஏருக்கு மாறா செஞ்சாக்கா என் பணத்தை தான் பாப்பாங்க. நான் சொல்ற வார்த்தை சத்தியமுங்க. அவள் வார்த்தைகளில் கண்களில் தெரிந்த கடுமை அவள் எதற்கும் தயார் என்று விநாயகத்திற்கு தெரிவிக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு வரை தானேதான் அந்த மணாளன் என்ற மனப்பால் குடித்த விநாயகத்திற்கு சரோஜாவின் பேச்சு அதிர்ச்சியாக இருக்கிறது. எப்படியாவது சரோஜாவை வசியம் செய்து தன்னையே கட்டிக்கிட வச்சுக்கிடலாம் என்று எண்ணி இருந்தவனை சில நிமிட பேச்சுக்களில் தானே அவளுக்காக பரிந்து கொண்டு போகிற நிலைக்கு அவள் ஈடுபடுத்தியதை அவனால் தட்ட முடியவில்லை. அந்த உக்கிரமான கண்களை பேச்சை மீறி யாரும் வேறு எதுவும் முடிவு எடுக்க முடியாது என்பது நிதர்சனமாக புரிந்துவிட்டது.
வள்ளி குடிசைக்குள் இருந்து டீயையும் இடியாப்பத்தையும் அவனுக்கு எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வருகிறாள். அந்த குடிசைக்கப்பால் பல குடிசைகளிலிருந்தும் அநேகம் பேர் அவனை வேடிக்கை பார்க்கின்றனர். வாசலில் வைத்து பேசக்கூடாது என்று தீர்மானித்து கொண்டு உள்ளார உட்கார்ந்து சாப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு விநாயகம் மண் தரையை ஒரு முறை ஊதிவிட்டு உட்கார்ந்து கொள்கிறான். வள்ளியும் அவன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொள்கிறாள். வள்ளி, அந்த பொண்ணுகிட்ட விஷயம் என்னன்னு தெரிஞ்சுகிட்டேன். சுற்றமுற்றம் பார்க்கையில் சமையலறை தடுப்பு கப்பால் சரோஜா எட்டி பார்ப்பதை பார்த்து தயங்குகிறான். அவன் தயக்கத்தை புரிந்து கொண்ட வள்ளி மகளை வேலை ஏவுகிறாள். குடத்தோடும் கயிறோடும் சரோஜாவின் தலை மறைந்ததும் திரும்பவும் ஆரம்பிக்கிறான் விநாயகம். அந்த பொண்ணு கடைக்கார அத்தானத்தான் கட்டிக்குவேன்னு தீர்மானமா சொல்றா. அது எப்படிங்க, நீங்க நல்ல புத்தி சொல்றது தானே? வள்ளியை பார்த்துவிட்டு சிரிக்கிறான் விநாயகம். இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்க. பொண்ணுங்க விஷயத்துல நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியும். நான் என்ன மறைச்சு சொல்லிக்கல. எனக்கு உன் பொண்ணு மேல மெய்யாவே ஒரு கண்ணுதான். ஆனா அவளை கட்டிண்டு ஒழுங்கா குடித்தனம் நடத்தலாம்னு தான் எண்ணம். எப்படியாவது உங்ககிட்ட பேசி முடிக்கணும்னு தான் கொஞ்ச நேரம் வரை நினைச்சிருந்தேன். இப்ப நானே அவ பேச்ச கேட்டு மனசு மாறி பஞ்சாயத்தா ஆயிட்டேனா பாத்துக்கோயேன். முன்னாலேயே இதை சொல்லி இருக்கப்படாதா மேஸ்திரி ஐயா என்று புலம்பினாள் வள்ளி. அதுக்கு அவசியமே இல்ல வள்ளி. உன் பொண்ணு ரொம்ப பிடிவாதமா பேசுறா. அவ இஷ்டத்துக்கு மாறா நீ எது செஞ்சாலும் அவ சாக தயாரா இருக்கா. அவ பேசின வார்த்தையிலிருந்து அவ சொன்னதை செய்வாள்னே தோணுது எனக்கு. அப்படி என்னங்க அந்த பொண்ணுக்கு ராங்கித்தனம்? அடியாத மாட்ட படிய வைக்க தெரியாதா எனக்கு? வள்ளியின் பேச்சை கேட்டதும் அதிர்ந்து போகிறான் விநாயகம். வள்ளிக்கு எப்படித்தான் சொல்லி விளங்க வைப்பது? ஓரிரு நிமிடங்கள் மௌனமாக கக்கத்தில் சுருட்டி வைத்திருந்த பேப்பரை எடுத்து மேலோட்டமாக புரட்டி கொண்டிருக்கிறான். பத்திரிகையில் ஒரு பத்தியில் இளம் பெண் தற்கொலை என்ற தலைப்பு அவன் பார்வையை இழுக்கிறது. விநாயகத்தின் கண்கள் திடீரென்று பிரகாசமாகின்றன. மெல்லிய குரலில் வள்ளியிடம் அதை படித்து காண்பிக்கிறான். அவன் செய்தியை படிக்க படிக்க வள்ளியின் முகத்தில் ஒரு பீதி பரவுவதை கணக்கிடுகிறான். பாத்தியா, பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ வீணா பிடிவாதம் பிடிச்சியானா பொண்ணத்தான் கடைசியில இழந்துட போற. தயக்கத்தோடு எழுந்து நிற்கிறான் விநாயகம். யாரோ ஒருவரின் கடைசி ஊர்வலத்தின் சேகண்டி சங்கு சத்தம் வீட்டுக்கு வெகு அருகில் கேட்டு மறைகிறது. அந்த சங்கு சத்தம் வள்ளியை ஒரு தரம் உலுக்குகிறது. தூரத்தில் தண்ணீர் குடத்தை சுமந்து வரும் மகளை பார்க்கிறாள் வள்ளி. கிட்டத்தட்ட 20 வருஷமா ஆசையா வளர்த்த பொண்ணு சொன்னபடியே ஏடா கூடமா தூக்கு போட்டுண்டு போயிட்டு எவ்வளவு அவமானம். ஏருக்கு மாறா ஏதாவது செய்து இவளை இழந்துட போறனோ?
தன் மனதிலே எழும் பலமான ஆட்சேப விவாதங்களுக்கு பிறகு ஏதோ முடிவு செய்தாற் போல வள்ளியும் அவன் பின்னாலேயே வருகிறாள். மேஸ்திரி ஐயா, நீங்க சொன்னதை நானும் இவ்வளவு நேரம் யோசனை பண்ணினேனுங்க. எனக்கு பொண்ணுதான் முக்கியம்னு தோணுச்சுங்க. நல்ல நாள் பார்த்து தேதி குறிக்க வந்து சேருங்க. எங்க வீட்டுக்காரரும் வந்ததும் அவரண்டையும் ஒரு வார்த்தை சொல்லிப்பிட்டு ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்க வேண்டியதுதாங்க. வள்ளியின் இந்த மனமாற்றம் விநாயகத்திற்கு உண்மையில் இப்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. இடுப்பில் வைத்திருந்த குடத்தை நங் என்று வைத்துவிட்டு அவசர அவசரமாக முகமெல்லாம் மலர்ச்சியாக தன் எதிரில் வந்து நிற்கும் சரோஜாவை பார்க்கிறான் விநாயகம். ரொம்ப நன்றிங்க மேஸ்திரி ஐயா, உங்களை எப்பவும் நினைச்சுக்கினே இருப்பங்க. சரோஜாவின் வார்த்தையை கேட்டதும் தான் எங்கோ ஜிவ்வென்று உயர உயர பறப்பது போல் ஒரு பிரம்மை எழுகிறது. நெஞ்சை நிமிர்த்தி நடை போடுகிறான் அவன். அவன் அறியாமல் அவனுள் எழுந்த சின்னத்தனங்களுக்கு மேலே ஏற்பட்ட பெரிய மனுஷத்தனத்தில் அவனுடைய அற்பமான சபலம் கரைந்து போகிறது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.